உறவுகளே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் அன்போடு நான் தெரிவிக்கிறேன். இந்த ஞாயிறு தென்னிந்திய திருச்சபை குணமாக்கும் திருப்பணி ஞாயிறை கொண்டாடி கொண்டிருக்கிறது. Healing Ministry Sunday. Healing Ministry என்பது தென்னிந்திய திருச்சபையில் வேலூர் பேராயத்திற்கு மிகவும் நெருக்கமானது. எப்படி இது வேலூர் பேராயத்திற்கு மிகவும் நெருக்கமானது என்று கேட்டால், 150 ஆண்டுகளுக்கு முன்பு மிஷனரிமார்கள் நம்முடைய வேலூர் பிராந்தியங்களுக்கு வந்தபோது ஆற்காடு பகுதியை மையமாக வைத்து ஒரு ஆலமரத்து அடியில முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பேசுகின்ற பணியை துவக்கினார். அப்போது நம்முடைய மிஷனரிமார்களுக்கு நினைவு வந்தது, இந்த பகுதியிலே இருக்கின்ற மக்களுக்கு தேவராஜ்யத்தை குறித்து போதிப்பது முக்கியமல்ல, அதை விட மிக முக்கியமானது இவர்களுக்கு மருத்துவம் சார்ந்த பணியும் கல்வி சார்ந்த பணியும் மிகவும் அவசியம் என்பதை நன்கு புரிந்து கொண்டார்கள். ஸ்கட்டர் ஃபேமிலி 150 ஆண்டுகளுக்கு முன்பு வேலூர் பிராந்தியங்களுக்கு வந்தபோது உண்மையில் அவர்கள் ஆண்டவராகிய இயேசுவை குறித்து போதிக்கவும் கிறிஸ்தவ மார்க்கத்தை வளர்க்கவும் வந்தார்கள் என்பது உண்மைதான். ஆனால் அவர்கள் இங்கு வந்து தங்கி கொஞ்சம் நாட்கள் மக்களுடைய சூழ்நிலை, அவர்கள் வாழ்கின்ற விதம், கல்வியில் பின்னடைவு, சமூக அறிவில் பின்னடைவு, பெண்ணிய அடிமைத்தனம், சாதிய பிரச்சனை, மொழி போராட்டம், வறுமை, இவைகளை கண்ணார கண்டதும் மிஷனரிமார்கள் புரிந்து கொண்டார்கள், நாம் எடுத்ததும் இயேசுவை அறிவிக்கின்ற நற்செய்தி பணியை செய்வதை விட நம்முடைய இரட்சகரும் உலக மீட்பருமாகிய இயேசு எப்படி தன் ஊழியத்தை செய்தாரோ அதுபோல இயேசுவின் மாதிரியை பின்பற்றி ஊழியம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்தார்கள். அது என்ன இயேசுவின் மாதிரி அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இயேசுவானவர் தன்னுடைய 3.5 ஆண்டு கால ஊழியத்திலே தன்னுடைய திருப்பணிக்கென்று ஒரு முறையை வைத்திருந்தார். அது என்னவென்றால், முதலாவது குணமாக்கும் திருப்பணி, இரண்டாவது போதிக்கும் திருப்பணி, மூன்றாவது தான் தேவராஜ்யத்தை அறிவிக்கும் பணி. மூன்று வகையாக தன்னுடைய திருப்பணியை ஆண்டவர் பிரித்திருந்தார். நீங்கள் திருமறையை படிக்கும் போது உங்களுக்கு நன்கு தெரியும், எந்தெந்த இடங்களிலெல்லாம் ஆண்டவர் இயேசு சென்றாரோ அந்த இடங்களில் இயேசுவை பார்க்கும்படி திரளான மக்கள் கூடி வருவார்கள். அது நகரமோ கிராமமோ கடற்கரையோ சமவெளியோ மலையோ தேவாலயமோ வீடோ எதுவாக இருப்பினும் எங்கு நாசரேத்து ஊரை சார்ந்த இயேசு இருக்கிறாரோ அங்கே திரளான மக்கள் இருப்பார்கள். இந்த திரளான மக்கள் ஏன் வருகிறார்கள் என்றால், முதல் நோக்கம் அவர்களுக்கு இருக்கின்ற பலவீனங்கள் சுகமாக வேண்டும். தீரா